aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பி Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். சாரை சந்திக்கணும், நீங்கள் அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கணும், பொருத்தம் பார்க்கணும், இல்லை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை துல்லியமாக கணிச்சு கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் சாரை சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டுருக்கு. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ உடனே யூஸ் பண்ணிக்கோங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கான டாபிக் என்னன்னா குலதெய்வம். நம்ம குலத்தை காக்கக்கூடிய அந்த தெய்வத்திற்கு ஏற்ற வேண்டிய தீபம் என்ன சார்?
கண்டிப்பாக ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குலதெய்வம், அவங்க சொன்ன மாதிரி குலத்தை காக்கும் தெய்வம் தான் குலதெய்வம். குலதெய்வம் செய்யாததை எந்த தெய்வமும் செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. குலம்னா என்ன? என்னுடைய பரம்பரை, என்னுடைய பாரம்பரியம், என்னுடைய மரபணு, என்னுடைய டிஎன்ஏ. நம்ம அது மரபணு ரீதியான தொடர்பு தான். இப்போ நான், என் அப்பன், என் பாட்டன், முப்பாட்டன், பூட்டன், அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலே அப்படியே போயிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா அது போய் முடியிற இடம் குலதெய்வம் தான். என்னுடைய அந்த பரம்பரையினுடைய ஆதி மூலம் அப்படின்னு அர்த்தம். என்னுடைய பரம்பரையோட மூலம் தான் என்னோட குலதெய்வம். ஆதி தொடக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். இது கோத்திரம், ரிஷிகள் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷி அந்த வழிபாட்டை ஆரம்பித்து அந்த பரம்பரையில் வந்தவர்கள் அந்த தொடர்பில் அப்படி வருவாங்க அப்படின்னு. அப்போ குலதெய்வ வழிபாடு என்பது மிக மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடு. நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் என்ன கரகத்தை தூக்குங்க, தூக்காமல் போங்க, நீங்கள் இது எடுங்க, எடுக்காமல் போங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணலையோ உங்களுக்கு நம்பிக்கை இருக்கே இல்லையோ ஐயா, குலதெய்வ வழிபாடு பண்ணி தான் ஆகணும். அதோட அருள் தான் நம்ம வாழ்வில் அனைத்து நல்ல விஷயங்களையும் செய்யும். இப்போ நம்ம சமீபமாக கூட ஒரு சினிமா பார்த்தோம், மூக்குத்தி அம்மன் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தோம். அதில் பாருங்கள், அந்த அம்மா வந்து குலதெய்வத்தை விட்டுட்டு திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு போகணும் போகணும் போகணும்னு முயற்சி எடுத்து கடைசியில் அந்த குலதெய்வம் உங்களோடது இதுதான், இதோட வழிபாட்டை நீங்கள் விட்டுட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு பிரச்சனைகள்னு ஆரம்பித்து அதுக்கப்புறம் அது கமர்ஷியலாக ஒரு கதைகளாக உள்ளே போச்சு, வேறு வேறு விதமாக கதைகள் உள்ளது. ஆனால் அங்கே அந்த இம்பார்ட்டன்ஸ் சொல்லப்பட்ட விஷயம் என்ன, இன்னும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், நீ அதை விட்டுடக்கூடாது, அதுதான் உனக்கு எல்லாத்தையும் கொடுக்கும், என்ன இருக்கோ இல்லையோ ஒரு நிம்மதியான வாழ்வை கொடுக்கக்கூடியது குலதெய்வம்தான் அப்படிங்கிறத சொல்கிறோம். நமக்கு ஏதேதோ நம்பிக்கைகள், அது பண்ணிடுமா இது பண்ணிடுமா இந்த தெய்வ வழிபாடு பண்ணிடுமான்னு, எத்தத்தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி யார் எது சொன்னாலுமே அதை செய்து பார்த்து விடுவது அப்படிங்கிற மாதிரி நம்ம போயிட்டோம்.
இப்படி தான் இன்றைக்கி பல்கி பெருகிய பல வழிபாடுகள் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சமீபமாக ஒரு இருபது வருஷத்துக்குள்ளே தான் இத்தனை தெய்வ வழிபாடுகள். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி இத்தனை ஃபேமஸ் கிடையாது. எல்லாரும் வீட்டில் பூஜை பண்ணுவோம், கொண்டு போய் அவரை கரைச்சிட்டு வருவோம், அவ்வளவுதான். பல வழிபாடுகள் பல விஷயங்கள் இன்றைக்கி பல்கி பெருகி இருக்கிற காரணம் ஒன்று, மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு காரணம். ரெண்டாவது, ஏதோ ஒன்று பண்ணணுன்னா எனக்கு வந்து இமீடியட்டாக எனக்கு வந்து சரியாயிடணும். இன்னைக்கு காய்ச்சல் வந்து தான் போய் டாக்டரை பார்த்தோன்னா உடனே இன்ஜெக்ஷன் போட்டணும், உடனே அதை அடக்கிடணும், நான் வேலைக்கு போயிடணும், இப்படி தான் நம்ம இருக்கோம். அதனோட அந்த ஒரு தாக்கம் அடுத்தது என்ன பண்ண போகிறதுங்கிறத நம்ம யோசிக்கிறது இல்லை. அப்படி எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பல பரிகாரங்களை பற்றி நம்மளே பேசிகிட்டு இருந்தாலுமே கூட நிஜமாகவே பரிகாரத்திற்கெல்லாம் தலையாய பரிகாரம் குலதெய்வம் தான். நீங்கள் அதை பண்ணிட்டு தான் மற்ற விஷயங்களை பண்ணுறப்போ அது கை கொடுக்கும். குலதெய்வத்தை வந்து கண்டுக்காமல் நீங்கள் இப்போ நம்ம என்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு வேலை செய்யாதியா. குலதெய்வம், அம்மா, அப்பா, குரு, இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். இந்த மூணும் ஆசீர்வாதம் இல்லாமல் நீ என்ன பண்ணாலும் வேலை பண்ணாது. அப்போது நமக்கு வாழ்வில் நடக்கிற நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறப்ப குலதெய்வம் தான். நம்ம ஜோதிடப்படி பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், அதுதான் குலதெய்வஸ்தானம். உங்கள் குலதெய்வம் தெரியணுமோ உங்கள் அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது அதுதான். எல்லார் ஜாதகத்திலும் எழுதக்கூடிய ஒரு வாக்கியம், பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படிமா. உங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தது, குலதெய்வ அனுகூலம் இருந்தால் தான் உங்களுக்கு பதவி, உங்களுடைய குல சம்பத்து அப்படிங்கிறது அஞ்சாம் இடம் தான். அது மூலியமாக தான் உங்களுடைய வளர்ச்சி. வர்தனி குல சம்பதம், வர்தினா வளர்ச்சி. அப்போ அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணும். இது அனுபவபூர்வமான விஷயம், நம்ம புரிஞ்சுக்கிட்டால் தான் புரிஞ்சுக்க முடியும். நமக்கு காரிய வெற்றி கிடைக்கணும், எனக்கு எல்லா தடைகளெல்லாம் நீங்கணும், எல்லாம் தவிடி பொடி ஆகி நான் ஜெயிச்சிடணும் அப்படின்னா நான் குலதெய்வத்துக்கு என்னையா பண்ணணும்? நான் போகிறேன், மொட்டை அடிக்கிறேன், அபிஷேகம் பண்ணுறேன், வஸ்திரம் சாத்துறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு எல்லாமே நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த ஒரு தீபம் ஏற்றினா போரும்னு சொல்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரமாக இந்த பரிகாரம் சொல்லப்படுகிறது. நம்ம முன்னோர்களை குறிக்கக்கூடிய நாளான அமாவாசை வந்து தந்தை வழியும், பௌர்ணமி வந்து தாய் வழியும் குறிக்கக்கூடிய நாள். இந்த ரெண்டு நாட்களில் நம்ம குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்திற்கு ஒன்றா அமாவாசையும் சரி பௌர்ணமி ரெண்டுலேயுமே பண்ணுங்க, தப்பு இல்லை. அமாவாசை என்னைக்கோ பௌர்ணமி என்னைக்கோ குலதெய்வ கோவிலுக்கு போய் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். முடியாதவர்கள் வீட்டிலேயே குலதெய்வம் படத்து முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றுங்க. என்ன வேணும் இந்த தீபம் ஏற்றுறதுக்கு? தயவு செய்து பேரம் பேசாமல் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வாங்க. அவன் முப்பது ரூபா சொன்னான்னா இல்லவே இல்லை, நான் இருபத்தஞ்சு ரூபா தான் கொடுப்பேன்னு அடம் பிடிக்காமல் முப்பது ரூபா கொடுத்து ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்துடுங்க. பேரம் பேசக்கூடாது இந்த தேங்காய் வாங்குறது. பேரம் பேசாமல் தேங்காய் வாங்கிட்டு வந்து ஒரு தேங்காய், தேங்காய் எண்ணெய், வாழைத்தண்டு திரி, பஞ்சு திரி, இந்த நாலு தான் வேணும் நமக்கு. ப்ளஸ் ஒரு பித்தளை தட்டு அல்லது இலை, வாழை இலை, இந்த விஷயங்கள் நமக்கு வேணும். பச்சரிசி கொஞ்சம் வேணும். நல்லா கேட்டுக்குங்க. பேரம் பேசாமல் வாங்கப்பட்ட தேங்காய், வாழைத்தண்டு திரி, பஞ்சு திரி ப்ளஸ் பஞ்சு திரி, ஒரு தட்டு அல்லது இலை, கொஞ்சம் பச்சரிசி, இது தேவைப்படக்கூடிய விஷயம். இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த தேங்காயை சரிபாதியாக உடச்சிக்குங்க. உடச்சி அதில் மஞ்சள் பூசி அந்த ரெண்டு மூடியும் அந்த தட்டில் அரிசி போட்டு அது மேலே இந்த தேங்காயை வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு போட்டு வச்சிட்டிங்களா? வச்சுட்டு இந்த வாழைத்தண்டு திரியும் பஞ்சு திரியும் ஒன்றா சேர்த்து திரிச்சுக்குங்க. ஒன்றா சேர்த்து திரித்து அந்த தேங்காயில் போட்டு தேங்காய் எண்ணெயை அதில் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெயை ஊற்றி இந்த திரி போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரே ஒரு செம்பருத்தி பூவை இந்த ரெண்டு தேங்காய்க்கு நடுவுலையும் வச்சுருங்க. ஒரே ஒரு செம்பருத்தி பூவை இந்த தேங்காய்க்கு நடுவில் வச்சுட்டு இப்படி நாம் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் அனைத்தும் விலகி எடுக்கிற காரியத்திலெல்லாம் வெற்றி கொடுக்கும். குலதெய்வம் செய்யாததை எந்த தெய்வம் செய்யாத மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அப்போ இந்த குலதெய்வத்துக்கு ஒரு தடவையாவது அந்த அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ போய் அங்கே ஆரம்பிச்சுட்டு வந்துட்டு உங்கள் காரியம் என்ன ஆகணுமோ அது தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வர உங்களுக்கு ஒரு சிறப்பானதொரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமாக இந்த குலதெய்வ தீபம் அப்படிங்கிற இந்த தேங்காயில் தீபம் ஏற்றக்கூடிய இந்த தீபம் வந்து உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். பயன்படுத்தி உங்களுடைய குலதெய்வத்தின் அருளுடன் எல்லா பயன்களும் அடையுங்கள். நன்றி.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். குலதெய்வ தீபம் எப்படி ஏற்றணும், எப்படி ஏற்றுவது சிறப்பு, நம் குலத்தை காக்கக்கூடிய அந்த தெய்வத்தை நாம் எப்படி வழிபடுறது, சிறப்பான தகவலாக இருந்தது. நன்றி.
நன்றி.